திண்டுக்கல்லில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மீது தாக்குதலில் ஈடுபட்ட இந்து முன்னணி பாஜகவினர்களை கைது செய்ய வலியுறுத்தி மகஇக திருச்சியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு பகுதியில் நேற்று மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஈடுபட்டிருந்த போது தொண்டர்கள் மற்றும் ஒன்றிய செயலாளர் சரத்குமார் மீது தாக்குதல் நடத்திய இந்து முன்னணி பாஜகவை கண்டித்து இன்று திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரியார் சிலை முன்பு மக்கள் கலை இலக்கிய கழகம், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி அமைப்பின் சார்பில் தாக்குதலில் ஈடுபட்ட பாஜக, இந்து முன்னணி ஆகியோரை கண்டித்தும் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தியும் மக்கள் கலை இலக்கிய கழகத்தில் மாவட்ட செயலாளர் ஜீவா தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன உரையை மாநில பொதுச் செயலாளர் கோவன் வழங்கினார். ஆர்ப்பாட்டத்தின் போது ஆர் எஸ் எஸ், பாஜக, இந்து முன்னணி கும்பல்கள் தமிழக ஆட்சியை பிடிக்க நடத்தும் கலவரங்களை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
தாக்குதல் நடத்திய ஆர் எஸ் எஸ் பாஜக
கொலை வெறி தாக்குதல் நடத்திய ஆர் எஸ் எஸ் பாஜக
இந்து முன்னணி கும்பல்களை
இந்து முன்னணி கும்பல்கள்
ஜனநாயக அமைப்புகளின் ஒற்றுமை கைது செய், கைது செய், இந்து முன்னணி பாஜக
சொல்லுங்க. கைது செய், கைது செய். இந்து முன்னணி பாஜக
காலிகளை உடனடியாக
காலிகளை உடனடியாக
குண்டர் சட்டத்தில் கைது செய், குண்டர் சட்ட.
குண்டர் சட்டத்தில் கைது செய்.
ஏன்னா அவர்கள் மாநாடு நாளைக்கு நடத்துறாங்க. இந்த தோழர்கள் நடத்தியது தெருமுனை கூட்டம் விலைவாசி ஏற்றத்தை பற்றி, அதே போல வரி விதிப்பு, இப்படி ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு அரசின் மீது தொடுக்கின்ற தாக்குதல் என்பதாக அது ஒரு பொது சிக்கலுக்காக தான் அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. அவங்க அனுமதி பெற்று நடத்துறாங்க, அதில் இவங்க ஒன்றும் தலையிடலையே. இந்த தாக்கப்பட்ட தோழர்கள் முருகர் மாநாட்டை போய் அங்கே நின்றுட்டு அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, மதுரையில் நடத்துறாங்க. அவர்கள் வந்து தாடி கொம்பில் அனுமதி பெற்று நடத்திருக்காங்க. இது அதோட இணைப்பது என்பது எந்த வகையில் நியாயம் கிடையாது.
இந்த கலவரத்தை ஏற்படுத்தும் வகையில்.
இவர்களுடைய அஜெண்டா அதுதான். அது இனிமேல் இப்போ பாருங்க, இப்போ எங்களுக்கு கூட போலீஸோட ப்ரொடெக்ஷன் நாங்கள் நன்றி தெரிவிக்கணும். இந்த ப்ரொடெக்ஷன் எதற்காக ஏனென்று சொன்னால், அவர்கள் இங்கேயும் அவரோட அஜெண்டாவை அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண தொடங்கிவிடக் கூடாது என்பதற்காக நம்ம திருச்சி காவல்துறை இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கு. இப்படி எல்லா இடத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்க முடியுமா? என்ன ஜனநாயக நாட்டில் எதுவும் பேச முடியாது. அவர்களை அவர்கள் விரும்புகிறதான் பேச முடியுமா? அவர்கள் சொல்லுகிற இடத்துல தான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த முடியுமா? இது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு ஒரு சுச்சுவேஷன் இந்தியா எதிர்நோக்கியிருக்கு, குறிப்பாக தமிழ்நாடு. அதுலேயும் தமிழ்நாட்டில் எப்படி நடக்குதுங்கிறது ரொம்ப கவலைக்குரியதாக, அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. அது.